ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் பிள்ளையே, உன்னைக்கான அன்பை அளவில்லாமல் தருவதற்கு உன் அன்னை முழு மதிக்கின்றேன். அதனால் வேறு யார்கிட்டையும் சென்று அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்காதே. ஏனென்றால் சுயநலமுள்ள சில பேர் உன் அன்பை தன்னுடைய சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொள்வார்கள். நீ கண்ணீர் விட்டதும் வேதனைப்பட்டதும் எனக்கு நன்றாக தெரியும். நீ கண்ணீர் விடும் பொழுது என் மனம் வேதனைப்படுவதில் உனக்கு தெரியுமா? எனக்கு என் பிள்ளையான நீ என்ன முக்கியம்? அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன் வழியில் வந்து உனக்கு நான் அடிக்கேன் என்று வழியே வந்து வரிவிதம் பண்ணி கொண்டிருக்கின்றேன். உனக்கு உதவி செய்ய நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லோருமே ஒரு அகந்தையோடு தான் இருக்கின்றார்கள். எப்பொழுதுமே தான் தான் என பேசி அவரை மட்டுமே நினைக்கிறார்கள். அதனால் என் நிம்மதியை போய்விட்டது என்று எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி உன் மீது நடக்கி வைத்து வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தி உன் மனதை முழுவதிப்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ கவலைப்படாதே. உனகளின் அகந்தையை நான் அகற்றி விடுகின்றேன். உன் முழுகிறலுக்கு சமமான வருத்தத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் தொண்டையை அடைத்து உன் நிலையில் அவர்களுக்கும் உணரச் செய்வேன். உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கின்றேன். என் பொம்மலாட்டக்காரன் தான் பொம்மையை கைகளில் வைத்து கையாளுகிறாரோ அதே போலத்தான் நீயும் உன் கல்லாறுகின்றேன். நீ நினைத்ததையும் நான் உனக்கு கொடுத்த வாக்கையும் உன் வார்த்தையில் ஒரு நிறைவேற்றி தரப்போகின்றேன். உன்னுடைய நாமத்தை உச்சரி, என் வாழ்க்கை நல்லதாக இருக்கும். உன் வாழ்க்கையை துன்பம் வரலாம், அதனால் அது உன் வாழ்க்கையை நிரந்தரமில்லை. வந்த துன்பத்தை நிச்சயமாக நான் நீக்கிவிடுவேன். அம்மா, என் வாழ்க்கை கஷ்டங்கள் நிறைந்ததாக இருக்கின்றது, போராட்டமே வாழ்க்கையாக இருக்கின்றது என்று கலங்குகின்றாய். இந்த போராட்டத்திற்கெல்லாம் ஒரு முடிவு வந்து விட்டது. உன் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகப் போகின்றது. கலங்காதே கண்மணியே. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நிச்சயம் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருப்பேன். நான் விரும்பிய வேலத்தையும் உனக்கு கொடுத்து உன்னை சீரும் சிறப்பமாக மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். இது உன் அன்னையின் கடமை. என்னை நம்பி வந்த உன்னை நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு நல்லதை மட்டுமே நடக்கி வைப்பேன். எல்லாம் சுகமே. ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி. அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக இருக்கட்டும்.